ஒரு நிகழ்ச்சியில் ஆட்டுக்கறி ரசம், ஆட்டுக்கறி வறுவல், சிக்கன் சுக்கா, மீன் குழம்பு, மீன் வறுவல் செஞ்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், மசாலா ரெடி. பொறுமை, ரொம்ப ஷேக் பண்ணாமல். எண்ணெய், பட்டைக்கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சார்ந்து நல்லா வதக்கி நல்லா இளம் ஆட்டுக்கறி. இங்கே என்னோட பாரு, என்ன ஃபோக்கஸ் பண்ண. இளம் ஆட்டுக்கறி 10 கிலோ. எப்படி போகிறதுக்காரு கேமரா நல்லா சொல்லி, நிறைய சொல்லி கொடுக்கணும். அதுதான் அரிய ரெடி பண்ணி வச்சுங்க.
சரி சரி.
ராபின்ல ராபின் அவர் இதுக்கப்புறம் ஒருத்தனை ஒதுக்குன்னா அவனை போடக்கூடாது. நீ என்ன பாரு, என்ன காட்டு பிரேஷ். கறி நல்லா முத்தனை கறியாக இருந்தால் கேஸில் கொஞ்சமாக வேக்காடு கொடுத்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா வெந்து ஜூஸியாக கறி கிடைக்கும். பாருங்கள், உள்ள பேட்டை பேட்டை தெளிவாக தெரியுதுல்ல? இங்கே என்ன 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 காட்டிட்டு அவங்க சிக்கன் அப்படியே கெட்டியான வறுவல் இங்கே செஞ்சிட்ருக்காங்க. மசாலா ரெடி. சிக்கன் கொட்ட போகிறோம் பாருங்கள். சிக்கன் கொட்டு குழஞ்சி அங்கே அப்படியே மசாலா காட்டு சிக்கன் கொட்டை தேடு. சிக்கனில் கொதிச்சு அந்த தண்ணி வெளியில் வர வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. சிக்கன்லேருந்து ஒரு நீர் வரும், அந்த நீர் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா கெட்டியாக சாப்பிட நல்லா மசாலா சூப்பராக இருக்கும். இங்கே வந்துரு பிரேஷ், பிரேஷ் இங்கே வந்துரு தம்பி. இந்த தட்டு தோற நான் சொல்லும் போது தோறேன். இங்கே பாருப்பா, என்ன காட்டு என்ன காட்டு. மீன் குழம்பு இந்த பக்கம் வந்துரு, அங்கே வந்துரு. கிண்டு. மீன் குழம்பு புளித்தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மசாலா வதக்கி அந்த மசாலாவை புளித்தண்ணியில் கொதிக்கி குழம்பு இறக்கி வச்சுட்டேன். மீன் கொட்டி கொதிக்க வச்சிங்கன்னா உடையும். மீனை பொறுத்து இருக்குது. இந்த மீன் நல்லா கெண்டை மீன். இதை அந்த கொதிக்க வச்ச புளித்தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஒரு கொதி விட்டாலே நமக்கு அந்த மசாலா மீனில் ஏறும், மீனும் உடையாது, குழம்பு நல்லாயிருக்கும். இது துறப்பா.
குட்டி என்னை பார்.
மீன் குழம்பு கொதிக்க வச்சுருக்கேன். போ, அதுதான் லைவ் அப்படி தான் வரும். ஓகே,
ஐ மூடாத இருடா.
அப்படியே கொதிச்ச
அந்த சைடு போயிட்டு இருங்க. அது கவரா உங்களுக்கு தான் தெரியாது. நீங்க வைங்க.
ஓகே
ஆகாசம்
தெரியுண்ணா, முழு வீடியோ தெளிவாக சூப்பராக வரும். நாங்கள் வத்த குழம்பு, சாம்பார், டிஃபன், மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாமே செய்வோம். பிரியாணி மாஸ்டர் மட்டும் கிடையாது. என்னுடைய வீடியோ பழைய வீடியோ போய் பாருங்கள். 500 வீடியோ வெஜிடேரியன் வீடியோ, சாம்பார், ரசம் தனித்தனியாக சூப்பராக போட்டிருக்கேன், பாருங்கள்.
ஓகே.
ஓகே, அக்கா வீட்டு நிகழ்ச்சி தான். அவங்களும் ஒரு யூடியூபர், சூப்பராக எடுத்துகிட்டு இருக்காங்க.
போடக்கூடாது. No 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 no, அதை கட் பண்ணிடணும்.
அது கைவிட்டாடா கண்டி கீழே வந்து. ஏன் அப்புறம் யூடியூப்ல அவங்கள எடுத்தா
ஏய் நானா எங்க ஆகாஷ் தான் இது. இதோட ஓனரே ஆகாஷ் தான்.
ஆகாஷ் தானே? கழுவிட்டு வா. கண்டி கழுவிடு, மண்ணா இருக்குது.
நான் சும்மா அவன் போட சொல்றானே நான்.